அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய ராசி மண்டலத்துல சிம்மம் ராசி அஞ்சாவது ராசியா இருக்குதுங்க. நம்மளோட சிம்மம் ராசியின் அதிபதி சூரிய பகவானுங்க. சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க மேசம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம் இவங்க எல்லாரும் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. இவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நம்மளுடைய சிம்மம் ராசியில் பிறந்த சில பேரு உலகத்தையே ஆளக்கூடிய சக்தி இருந்தாலும் வீட்டுல கூட ஆள முடியாம கஷ்டப்பட்டு இருக்காங்க. தடைகள், தாமதங்கள் வந்த இடங்கள்ல மைனஸா மாறிடுதுங்க. மறைமுக எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு நிதானம் மற்றும் பொறுமை ரொம்பவும் முக்கியங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட வேண்டாங்க. தந்தைக்கு மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் லாபத்துல இருக்கிறதுனால முன்னேற்ற சிந்தனைகள் அதிகரிக்குங்க. பதவி உயர்வுக்கான முயற்சிகள் நீங்க எடுக்க போறீங்க. நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உத்தியோகத்துல உங்களுக்கு வருமானம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் ஒரு உறுதிமொழியை எடுக்கணுங்க. நம்முடைய பேச்சு, செயல், முடிவு ஆகியவற்றில குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தவங்களும் உறுதிமொழி எடுக்கணுங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, பயப்படக்கூடாதுங்க. பயம் ஒரு பெரிய இடத்துக்கு உங்களை கொண்டு போகாம விட்டுருங்க. தவறுகளுக்கான பின்விளைவுகளை உங்களுக்கு கொடுத்துருங்க. அதனால பயப்படாம தைரியமா இருங்க. அப்பத்தாங்க வாழ்க்கையில நம்ம முன்னேற முடியும்.
சிம்மம் ராசிக்காரங்களே, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாதுங்க. கற்றது கையளவுங்க. கடவுளை வழிபடுறது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. நம்மளுடைய சிம்மம் ராசியில சூரியன் ஆட்சியாகவும் தனஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுனால சிம்மம் ராசிக்காரர்களின் பேச்சு அதிகாரமா இருக்குங்க. அவங்க பேசும் விதம் மற்றவங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. சிம்மம் ராசிக்காரங்க நிதானம் மற்றும் பொறுமையுடன் இருக்கணுங்க. கோபத்தை மனிதர்கள் மற்றும் விலங்குகளிடம் காட்டாம முன்னேற்ற பாதையில காட்ட வேண்டுங்க. குடும்பத்துல சிக்கல் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. குடும்ப உறுப்பினர்களே உங்களுக்கு எதிராக இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வெளிநாடு செல்லும் யோகம் இருக்க போகுது. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்களுக்கு பயம் இல்லைன்னு எல்லாரும் நினைச்சாலும் உண்மையில அவங்களுக்கு வாழ்க்கை மீது பயம் அதிகமா இருக்குதுங்க. இந்த பயம் அவங்கள வாழ விடாம பண்ணுதுங்க. அஷ்டம சனி இருக்கிறதுனால நிதானம் பொறுமை அவசியமா இருக்குதுங்க. சிம்மம் ராசிக்காரங்க கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டுங்க. மனிதர்களிடமோ விலங்குகளிடமோ கோபத்தை காட்டக்கூடாதுங்க. குடும்பத்துல சிக்கல் வர வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்ப உறுப்பினர்களே எதிரியாக வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கிறது உங்களுக்கும் நல்லதுங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்மளுடைய சிம்மம் ராசியில பிறந்த பெண்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுவாங்க. சின்ன தப்பு நடந்தாலும் அந்த இடத்துல அந்த பிரச்சனைய அந்த தப்ப தட்டி கேட்பாங்க. சிம்மம் ராசியில உள்ள பெண்கள் சுயமா சம்பாதிக்கணும் அப்படின்னு எண்ணம் கொண்டவங்களா இருக்காங்க. அவங்க கோபத்தை கட்டுப்படுத்தினா குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவுங்க. உங்களிடம் உள்ள தவறுகளை ஒத்துக்கொள்ளணுங்க.
சூழ்நிலைகள் சரியில்லாத போது அவற்றை கல்லாதது உலகளவு என்பதை மனசுல வச்சுக்கிறது நல்லதுங்க. வயதுல சிறியவர்களிடம் கூட கற்றுக்கொள்ளலாங்க. பயம் எதற்கெல்லாம் இருக்கிறது அப்படிங்கறது எழுதி அதை நம்ம சரி செய்து கொள்றது நல்லதுங்க. உங்களை நீங்களே அலசி ஆராய்ச்சி செஞ்சு தவறுகளை திருத்தி வாழ்க்கையில முன்னேறதுக்கு தயாரா இருக்கணுங்க. சூழ்நிலைகள் யாருக்குமே வழிவிடாதுங்க. ஆனா அந்த சூழ்நிலைக்கு கைதியாகவும் நம்ம இருக்க கூடாதுங்க. தடைகள் தாமதத்தை வச்சு ஒரு இடத்துல உட்கார்ந்தே விடக்கூடாதுங்க. முயற்சி பண்ணாதாங்க நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில கேது பகவான் இருக்காரு. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. களத்திரஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த மாதம் எல்லா வகையிலும் உங்க வாழ்க்கையில நன்மை உண்டாக போகுதுங்க. அடுத்தவர்களுக்கு உதவுவதுல ஆர்வம் காட்ட போறீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க. நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க சில விஷயங்களை மாத்திக்கோணுங்க. அதே போல அவர்களுடன் இருக்கிறவங்களும் சில விஷயங்களை புரிந்து கொள்ளணுங்க. சிம்மம் ராசிக்காரங்க தனக்கு எல்லா விஷயங்களும் தெரியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அடிக்கடி உங்களுக்கு கோபம் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து நிதானமா இருந்துக்கோங்க. வீடு, நிலம், நகை நட்டு, ஆடைகள் எல்லாம் வாங்கறதுக்கு யோகம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வேலை செய்யும் இடத்துல பகைமை பாராட்ட கடுமையா இருக்குங்க. சிம்மம் ராசிக்காரங்க நிறைய விஷயங்களை மாத்திக்கோணுங்க. சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. புதன் லாபத்துல இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில லாபம் இரட்டிப்பா கிடைக்குங்க. நீங்க சின்ன பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பயத்தை மட்டும் நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. பயம் ஒரு விஷயத்துல நல்லதுங்க, ஒரு விஷயத்துல கெட்டது. எதிர்காலத்தை ஒழுக்கமா அமைச்சுக்கணும் அப்படின்னா பயம் இருக்கணுங்க, அது நல்லதுதான். ஆனா எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல பயம் இருக்கவே கூடாதுங்க. குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளின் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்பட போகுதுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல பகைய வளர்த்து கொள்ளாம இருக்கணுங்க. உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள், சந்தேகங்கள், தடைகளை தாண்டி நீங்க வாழ்க்கையில முன்னேற வேண்டுங்க. சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வருமானம் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்குதுங்க. அவங்க நினைத்தா பல பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உயர முடியுங்க. சிம்மம் ராசியில பிறந்த பெண்கள் கோவப்பட்டு பேசுறது சில இடங்கள்ல நல்லதா இருந்தாலும் பொறுமையா இருக்கிறதாங்க வாழ்க்கைக்கு நல்லது. அஷ்டமத்துல சனி இருக்கிறதுனால நிதானம், பொறுமை அவசியங்க. சிம்மம் ராசிக்காரங்க கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டுங்க. மனிதர்களிடமோ விலங்குகளிடமோ கோபத்தை காட்டக்கூடாதுங்க. குடும்பத்துல சிக்கல் வர வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்ப உறுப்பினர்களே எதிரியாக இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. வெளிநாடு செல்லும் போது உங்களுக்கு பண வரவு ஏற்படுங்க. குரு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் மூலமா உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய விடாமுயற்சியாலும் கடின உழைப்பாலும் நீங்க வாழ்க்கையில வெற்றி அடைய போறீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் மறைய போகுது. நீங்க எல்லா விஷயங்களையும் காரிய வெற்றியோட செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாருமே நண்பனாக போறாங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
கணவன் மனைவி இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப செலவுகள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுதுங்க. அடுத்ததாக சிம்மம் ராசி இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வெற்றிகள் கிடைக்க போகுது. குடும்பத்துல பிரச்சனை வரலாம், கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே காணாம போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. செல்வாக்கு உயர போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காத உங்க அப்பா அம்மா உங்களை மாதிரி ஒரு குழந்தைய பெத்ததுக்கு கோடி புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படின்னு பேச போறாங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு ஒருவேளை உணவு கொடுத்தீங்கன்னா நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாம போயிருங்க. அடுத்ததாக நம்மளுடைய சிம்மம் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு அமோகமா இருக்க போகுதுங்க. புதிய ஒப்பந்தம் மூலம் சிறப்பான வளர்ச்சி காண போறீங்க. புகழும் விருதுகளும் கிடைக்க போகுது. எழுத்து பணியில இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க நினைத்த காரியங்கள்ல வெற்றி அடைய போறீங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த துன்பங்கள் காணாம போக போகுது. இன்பமான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமான மனதார வணங்கி வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சிம்மம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், மஞ்சள் நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து ஆறுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் முல்லை மலர், மல்லிகை மலருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.